நீதியரசர் சொன்னார், வழக்கு போட்டவங்களே வாபஸ் வாங்கிக்கிறாங்க, திரும்ப பெற்றுங்கிறாங்க, நீ எதுக்கு வழக்கு நடத்துறேன்னு சொன்ன. இதுவரைக்கும் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலே பதிவு வைத்திருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி நெடுஞ்சாலைத்துறையிலே ஊழல் செய்தார் என்று பதிவு வைத்திருக்கார். வெளியிலெல்லாம் மீட்டிங்ல பேசியிருக்கார், பொதுக்கூட்டத்தில் பத்திரிகையில் வந்திருக்குது. எனக்கு அவப்பெயர் உண்டாகியிருக்கிறார். நீதிமன்றத்தில் நான் வாதாடி நிரபராதி என்று நிரூபிப்பேன். சவால் விட்டு கேச நடத்தி நிரபராதியின் வெளியில் வந்திருக்க ஸ்டாலின் அவர்களே, உச்ச நீதிமன்றத்தில் வழக்க மேல்முறையீடு செஞ்சீங்க, அங்கேயும் நிரபராதி என்று உங்கள் முன் நிற்கிறேன். நீ அப்படி இருக்கிறியா? உங்களுடைய அமைச்சர் நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போகும்போது அப்ப உச்ச நீதிமன்ற நீதிபதி சொல்றாங்க, நீங்களே வழக்கு போட்டுட்டு நீங்களே வாய்தா கேட்கறீங்க, நாங்க இந்த வழக்குக்கு இரவு பூரா படிச்சுட்டு இங்க வந்தா வாய்தான் கேட்கறீங்க அப்படின்னு உங்களை கண்டிச்சிருக்கிறாங்க. அதுதான் உங்களுக்கும் எங்களுக்கும் உள்ள வித்தியாசம். மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்ல ஸ்டாலின் அவர்களே. எதை கட்டி எடப்பாடி பழனிசாமி பயந்த வரலாறு கிடையாது. நான் ஒரு விவசாயி, அவங்க வச்சுக்க சொந்த காலில் நின்று இந்த அளவுக்கு மக்களுடைய ஆதரவு பெற்று, கட்சி நிர்வாகி தொண்டர் ஆதரவு பெற்று இந்த அளவுக்கு உங்க முன் வந்திருக்குன்னு சொன்னா எந்த அளவுக்கு உழைத்திருப்பா என்பதை எண்ணி பாருங்க. யாருடைய சுபாஷிலும் அல்ல, உங்க போல உங்க அப்பா அடையாளத்தை வச்சு உங்க தந்தையினுடைய அடையாளத்தை வச்சுக்கிட்டு முதல் மந்திரி ஆகல, திமுக தலைவர் ஆகல, சாதாரண தொண்டை, சாதாரண கிளை செயலாளர், படிப்படியா ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, அப்புறம் முதல் மந்திரி, இன்றைக்கு உங்களுடைய ஆதரவோட கட்சி பொதுச் செயலாளர். உங்க அப்பா திமுக தலைவர், உங்க அப்பா முதலமைச்சர், அதனால நீ எம்எல்ஏ ஆன. நாங்க அப்படியானோம், காமராஜர் அப்படியானாரு. கஷ்டப்பட்டு இங்கே ஆயிரத்தில் ஒருத்தரா நின்னு நான்லாம் சாதாரண கிளை செயலாளர் இருக்கும் போது அப்பொழுது இருக்கின்ற அமைச்சருடைய பெயரு, அமைச்சருடைய பேச்சை கேட்டு கைதட்டி படிப்படியா உயர்ந்திருக்க ஸ்டாலின் அவர்களே, நீ ஒண்ணும் இல்லாத, எந்த வித ஒரு வலிமையும் இல்லாத நீயே இந்த ஆட்டாக்குறியே. நான் சொந்த காலில் வந்திருக்கிறேன், எனக்கு என்ன பலம் இருக்கும்? நீங்க என்ன வேணாலும் பேசலாம், அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஏன்னா எங்களுக்கு எந்த வித பயமும் அச்சமும் இல்லை. ஏனென்றால் தவறு செய்யவில்லை.
இன்னைக்கு ஒரு சிறப்பான ஆட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, சிறப்பான ஆட்சியை கொடுத்தோம். நான் நாலு ஆண்டு இரண்டு மாத காலம் இருந்தேன். அந்த நாட்களில் ஒவ்வொரு நாளும் மக்களுடைய பிரச்சனை எண்ணி எண்ணி தீர்வு கண்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். என்னென்னலாம் பண்ணுனீங்க, என்னென்னலாம் வித்தை காட்டுனீங்க, எவ்வளவு பிரச்சனை எனக்கு உண்டாக்கினீங்க. நான் ஒரு விவசாயி, எந்த பின்புலமும் கிடையாது. மக்களுடைய ஆதரவு, கட்சிக்காரி நிர்வாகியுடைய நிர்வாகியுடைய ஆதரவோடு, பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினருடைய ஆதரவோடு நான் முதலமைச்சர் என்னை தேர்ந்தெடுத்தாங்க. நான் சட்டமன்றத்தில் பெரும்பான்மை நிரூபிக்கின்ற பொழுது ஸ்டாலினுடைய எம்எல்ஏக்கள் எல்லாம் என் டேபிள் ஏறி டான்ஸ் ஆடினாங்க. பெரிய ரகல சட்டமன்றத்தில் சபாநாயகர் இருக்கையிலிருந்து கீழே தள்ளி திமுக எம்எல்ஏ போய் சபாநாயகர் இருக்கையில் அமர்றாங்க. அப்படி ரவுடிகள் ராஜ்யம் போல சட்டமன்றத்தில் நடந்த கொடுமை. அதுக்கு பின்னாண்ட பெரும்பான்மையோடு நான் நிரூபணம் வாங்கினது, பெரும்பான்மையோடு நிரூபிச்சேன். அதுக்கு பிறகு ஸ்டாலின் சட்டை கிழிச்சிட்டு வீதியில போனேன், சட்டை கிழிச்சுக்கிட்டு வீதியில போனேன். திருத்துறைப்பூண்டியில வந்து பாருங்க ஸ்டாலின் அவர்களே, இது மாதிரி இது வரைக்கும் முப்பத்தி ஒரு சட்டமன்ற தொகுதியில போயிருக்கிறேன். இந்த பகுதியில மக்கள் வெள்ளம் அதிகமாக இருக்கின்ற காட்சி பார்த்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று அண்ணா திமுக அதிக இடங்களிலே வென்று தனி பெருமையோடு ஆட்சி அமைக்கும். அப்பா சட்டையும் இருக்காது, வேட்டியும் இருக்காது, வீதியில போவேன். அந்த காட்சி இந்த மக்கள் பார்ப்பாங்க. எங்க மீது பார்த்தா புழுதி வாரி தூட்டுறீங்க. அது மட்டும் இல்ல, நீங்க என்ன செஞ்சீங்க இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக, என்ன செஞ்சீங்க? யார் செஞ்சிருக்காங்களா? அண்ணா திமுக ஆட்சியில என்னென்ன செஞ்சுட்டு இறுதியா நான் உங்களுக்கு சொல்றேன். கஜா புயல் வந்தது, கடுமையா அந்த மாவட்டம் பாய்ச்சது. திருத்துறைப்பூண்டி இந்த சட்டமன்ற தொகுதியில நிறைய விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட விளைநிலங்கள் அத்தனைக்கும் சேதார மதிப்பீடை கணக்கிட்டு நிவாரணம் தாராளமா கொடுத்தோம். கொடுத்தோமா இல்லையா? இரண்டு முறை விவசாயிகள் தொடக்க வேளாண் வங்கியில் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செஞ்ச அரசாங்கம் செஞ்சமா இல்லையா? இருபத்தி நாலு மணி நேரம் மும்முனை மின்சாரம் கொடுத்துமா இல்லைங்களா விவசாயிக்கு? விவசாயிகளுக்கு தங்கு தடை இல்லாம பருவத்தில் உரம் கொடுத்துமா இல்லையா? தட்டுப்பாடு இல்லாத உங்களாட்டம் விவசாயிகளுக்கு தேவையான உரத்தை கொடுத்தீங்களா? கிடையாது. அதே மாதிரி டெல்டா மாவட்டம் குறுவை சாகுபடி மூன்று ஆண்டு காலமா குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீட்டு திட்டம் செய்யல. ரெண்டு வருஷத்துக்கு முந்தி இதே ஸ்டாலின் மேட்டூருக்கு வந்து நான் டெல்டாக்காரன், உரிய நேரத்தில் இந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறந்து விடுவேன் என்று சொல்லி பேட்டி கொடுத்து தண்ணி திறந்து விட்டீங்க. ஆஹா, ஸ்டாலின் டெல்டாக்காரர், நம்ம ஏரியாக்காரரு, பரவாயில்ல, உரிய நேரத்தில் தண்ணி திறந்து விட்டுருக்காரு அப்படின்னு விவசாயிகள்லாம் மகிழ்ச்சியோடு அந்த குறுவை சாகுபடி பயிர் செஞ்சாங்க. விளையிற நேரத்தில் தண்ணி இல்லாத காஞ்சி போச்சு, தண்ணி இல்லாத காஞ்சி போச்சு. பயிர் காப்பீட்டு திட்டத்திலே அவங்களை சேர்த்துல பெரும் நஷ்டம். இதுதான் ஸ்டாலினுடைய ஆட்சியுடைய லட்சணம். விவசாயிகளுக்கு துரோகம் விளைக்கின்ற அரசு தேவையா? ஏ திரு ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, அப்பொழுது துணை முதலமைச்சராக இருந்தார் திரு ஸ்டாலின், தொழில்துறை மந்திரியாரும் இருந்தார். அப்ப பொன் விளைகின்ற இந்த பூமியில விவசாய நிலத்தை பிடுங்குவதற்கு அவர் மீத்தேன் ஈத்தேன் ஹைட்ரோ கார்பன் கொண்டு வருவதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட ஸ்டாலின் தானே இந்த ஸ்டாலின், உண்மைதானே? இன்றைய தினம் இன்றைக்கு ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் ஈத்தேன் கொண்டு வருவதற்கு இந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற பொன் விளைகின்ற இந்த நிலைகளை எல்லாம் இன்றைக்கு இந்த திட்டத்திற்கு பயன்படுத்துகின்ற வருகின்ற சூழ்நிலை வந்த பொழுது ஆரம்பிச்சார் காமராஜ் அண்ணன் ஓ எஸ் மணியன், இப்படி எங்களுடைய நிர்வாகிகள் முன் அமைச்சர் பெருமக்கள்லாம் என்னிடத்தில் கோரிக்கை வைத்தார்கள், விவசாய சங்கத்தை சேர்ந்த கோரிக்கை வைத்தார்கள். எங்களுடைய வாழ்வாதாரமே இந்த பூமி நம்பித்தான் இருக்குது. ஆகவே இந்த ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் ஈத்தேன் எடுப்பதற்கு இந்த திட்டம் கொண்டு வருவதற்கு எங்களுடைய பூமியை எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு வேறு வழியே கிடையாது, டெல்டா மாவட்டம் பாலைவனம் ஆயிரும். இப்படிப்பட்ட சூழ்நிலை மாற்ற வேண்டும், விவசாயிகளுக்கு அவருடைய பூமியை காக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதன் மூலமாக மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை கொண்டு வந்தேன். பாதுகாக்கப்பட்ட வேளாண் இன்றைக்கு விவசாயியுடைய நிலத்தை எவராலும் பிடுங்க முடியாது, அபகரிக்க முடியாது. அப்படிப்பட்ட அற்புதமாக ஆட்சி செய்த அரசாங்கம் அதிமுக அரசு. உங்களுடைய ஆட்சியில, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில திரு ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையிலே இந்த விவசாயியுடைய நிலங்களை பிடுங்குவதற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீங்க. அதிமுக ஆட்சியில விவசாயியுடைய நிலங்களை பாதுகாத்தது அதிமுக அரசாங்கம். எது நல்ல அரசாங்கம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். விவசாயியுடைய அரசாங்கம் எது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். விவசாயி தொழிலாளி இரவென்றும் பகலென்றும் பாராமல் மழையும் வெயிலையும் பொருட்படுத்தாம இந்த தொழிலாளிகள் எல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கடின உழைப்பாளிகளுக்கு பசுமை வீடுகளை கொடுத்தோம். அது மட்டும் உழவர் பாதுகாப்பு திட்டத்தில் ஏராளமான உதவி, இன்றைக்கு அற்புதமான உதவி கிடைச்சது. அதே போல முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை அதிகமாக கொடுத்தோம். அது மட்டுமல்ல, நம்முடைய விவசாய தொழிலாளிகளுக்கு நூறு நாள் வேலை திட்டம்னா சரியான நேரத்தில் பணம் வந்து கிடைச்சது. திமுக தேர்தல் அறிக்கையில் இதே ஸ்டாலின் என்ன சொன்னாரு? இந்த விவசாய இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஏழை தொழிலாளிக்கு நூற்றி ஐம்பது நாளாக வேலை கொடுக்கும்னு சொன்னார். கொடுத்தாரா? கொடுத்தாருங்களா?
அந்த நூறு நாள் வேலை திட்டம் ஐம்பது நாள் வேலை திட்டம் ஆகி போச்சு. நூறு நாள் வேலை திட்டத்தில் புரிந்த ஏழை தொழிலாளி கூட முழுமையா பணம் கொடுக்க முடியல. மத்திய அரசாங்கத்து மீது பழி போட்டுட்டு இருந்தாங்க. நான் மத்திய அமைச்சரை சந்தித்த பொழுது, ஏன் இப்படி தடை பண்றீங்க, நூறு நாள் வேலை திட்டத்துக்கு மத்திய அரசு வழங்குகின்ற நிதி ஏன் தாமதமாகுதுன்னு சொன்ன உடனே அவர் சொன்ன செய்தி, முறையாக கணக்கு கொடுக்கல, முறையா தமிழ்நாட்டிலிருந்து கொடுக்கல, அதில் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க, அதனால நிறுத்தி வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. நான் அவர்கிட்ட வேண்டுகோள் வச்சேன், அத்தனை பேர் ஏழைகள், ஏதோ அரசாங்கம் செய்கின்ற தவறுக்கு அவளை என்ன செய்வாங்க, அந்த ஏழைகளுக்கு நீங்கள் உடனடியாக நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த அந்த தொழிலாளிகளுக்கு தேவையான நிதி கிடைக்க நிதியை விடுவீர்கள் என்று சொன்ன ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற ஊழியருக்கு நிதி கிடைச்சது. ஆக இந்த ஊழல் அரசாங்கம் அந்த சாதாரண ஏழை மக்களுடைய ரத்தத்தை கூட உறிஞ்சுகின்ற அரசாங்கம் இந்த ஸ்டாலின், திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம் என்பதை நினைவு கொள்ள வேண்டும்.